Hello all, welcome to Riya Talks. இன்றைக்கி ஒரு சூப்பரான விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் நான் வந்திருக்கேன். லைஃப்பில் எல்லாருமே முக்கியமாக குடும்பத்தை பார்த்துக்கிற பெண்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். இதை நான் ஒரு இதில் படித்தேன். பார்த்ததுமே எனக்கு கஷ்டமாக இருந்துச்சு. உண்மைதான், நம்மளில் நிறைய பேர் நம்மளோட அம்மாவாகட்டும் சித்திங்களாகட்டும் இந்த மாதிரி நிறைய லேடிஸ் வந்து அவங்க லைஃப்பை வந்து மற்றவங்களுக்காகவே இருந்துட்டு அவங்கள பற்றின கேரே இல்லாமல் போயிடுறாங்க. இதை வந்து நம்மளே நமக்காக யோசிச்சிக்க வேண்டிய ஒரு விஷயம்னு நினைக்கிறேன். அதுக்காக தான் வந்து இந்த ஸ்டோரியை வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். இது ஒருத்தருடைய லைஃப் எக்ஸ்பீரியன்ஸுன்னு நினைக்கிறேன். அவங்க வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க போல். அதை பார்த்ததும் கேளுங்களேன், இதை கேட்டு பாருங்கள், உங்களுக்கே தெரியும் நான் எதுக்காக சொல்ல வரேன்னு சொல்லிட்டு. 50 வயசை கடந்தவங்க, அவங்க பிறந்த நாளுக்கு சரியாக 8 நாள் கழித்து வாட்ஸ்அப் குரூப்பில் அவங்களோட மரண செய்தி எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியாக இருந்துச்சாம். அவருடைய கணவர் வந்து ஊர் ஊராக பயணம் செய்கிற தொழிலில் இருக்கிறவங்களாம். அதனால் வீட்டின் அத்தனை பொறுப்புகளையும் அவங்க தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பசங்களோட படிப்பு, வீட்டுக்கு வேண்டிய சாமான் வாங்குறது, அவங்களோட வயசான மாமியார் மாமனாரை பார்த்துக்கொள்றதுலேருந்து வீட்டுக்கு ஒரு விருந்தாளிகளை சமாளிக்கிற வரையும் அத்தனையும் அவங்க ஒருத்தியாகவே பார்த்துக்கிட்டு இருந்திருக்காங்க. எப்போவாவது பேசுகிற சந்தர்ப்பம் கிடைக்கும்போது, அதாவது அவங்க ஃப்ரெண்டுன்னு நினைக்கிறேன் இதை ஷேர் பண்ணுவாங்க, என் குடும்பத்துக்கு அவசியம் நான் தேவை, என்னோடய நேரம் தேவை, என்னோடய கணவருக்கு டீ ரெடி பண்ணக்கூட தெரியாது, நான் இல்லைன்னா அவங்க தடுமாறி போவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க போல். ஆனால் இவ்வளவு செஞ்சும் எனக்கு எந்த பாராட்டும் எந்த அங்கீகாரமும் கிடைச்சதில்லைன்னு சொல்லியிருக்காங்க போல். அதில் இருந்த வேதனையை வந்து அவங்களால வந்து புரிஞ்சிக்கவும் முடிஞ்சிருக்கு. அப்படி தானே, என்ன வீட்டு வேலை தானே செய்கிற, வீட்டில் தானே இருக்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எடுத்தெறிஞ்சு பேசிட்டு போயிடுவோம். ஆனால் இருக்கிறதுலையே என்னை பொறுத்த வரைக்கும் நானும் ஒரு ஒர்க்கிங் உமனாக இருக்கிறதுலே கஷ்டமான வேலை வீட்டு வேலை தாங்க. நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போயிடுறவங்களுக்குலாம் தெரியாது, சமைக்க போகிறாங்க, இத்தனை பேர் இருக்காங்க அப்படி தான் நம்ம நினச்சிக்கிட்டு இருப்போம். சமைக்கிறது, பாத்திரம் கழுவுறது, அந்த பாத்திரத்தை ஆற வச்சு எடுத்து அடுக்கிறது, சமைச்ச இடத்த க்ளீன் பண்ணுறது, வீடை துடைக்கிறது, துணி துவைக்கிறது, துணியை துவைச்ச துணியை மடித்து போடுறது, மேட்டை க்ளீன் பண்ணுறது, இந்த மாதிரி அப்புறம் தூசு தும்பு இல்லாமல் வீட்டை வைக்கிறதுன்னு என்றைக்குமே ஒரு வேலை இருந்துக்கிட்டே இருக்கக்கூடிய விஷயந்தான் வந்து வீட்டு வேலை. ஒரே வேலை திரும்ப திரும்ப செய்யணும், உடல் உழைப்பும் அதிகம். சரி, இப்போ நம்ம கதைக்கு வருவோம். சரி, இப்போ அவங்க இறந்து ஒரு மாதம் ஆயிடுச்சு. இந்த நியூஸும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சு. சரி, அவங்களோட கணவர் வந்து பாவம், அவங்க வந்து இப்போ எப்படி அவள் இல்லாமல், ஏன்னா அவங்க சொல்லியிருக்காங்க இல்லையா, நான் இல்லைன்னா எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க இல்லையா, எப்படி சமாளிக்கிறாங்கன்னு கேட்கலான்னு சொல்லிட்டு ஃபோன் பண்ணி அவங்க கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு பயணம் செய்யும் பணியில் இருக்கிற பிள்ளைகளை அவங்க வயசான தாயாரை எப்படி பார்க்குறாங்களோ அப்படி நம்மளால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு உதவி செய்யலான்னு சொல்லிட்டு ஃபோன் எடுத்து ஃபோன் பண்ணியிருக்காங்க, பதில் இல்லை. அதுக்கப்புறம் ஹாஃப் அன் ஹவர் கழித்து அவங்களே ஃபோன் பண்ணி, நான் என் ஃப்ரெண்ட்ஸோடு டென்னிஸ் விளையாடிக்கிட்டு இருக்கேன், அவங்கக்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், அதனால தான் உங்களுடைய காலை வந்து நான் பார்க்கலன்னு சொல்லி சாரி கேட்டிருக்காரு. எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொல்லியிருக்காரு, பயணம் செய்கிற பொறுப்புலேருந்து மாத்தல் வாங்கிக்கிட்டு ஊர்லேருந்தே வேலை செய்கிற மாதிரி வந்துட்டாராம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு கேட்டதுக்கு, சமையல் செய்கிறதுக்கு ஒரு ஆளை வந்து வச்சுருக்காங்களாம், அவரே கடையிலேருந்து பொருளையும் வாங்கி வர மாதிரி சொல்லிட்டாங்களாம். அவங்களுடைய அப்பா அம்மாவை பார்த்துக்கிறதுக்கு 2 நர்ஸை வந்து போட்டிருக்காங்களாம். பிள்ளைங்க எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்டதுக்கு, பிள்ளைங்க நல்லா இருக்காங்க, நானே பார்த்துக்கிறேன், கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாரும் சுமூகமான நிலைக்கு திரும்பி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. அவங்க ஒய்ஃப் இறந்துருக்காங்க, அவங்களுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டு ஒரு சமையல்காரங்க, 2 நர்ஸு. இதை கேட்டதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அவங்களோட ஃப்ரெண்டோட ஞாபகம் அவங்களுக்கு ரொம்ப இருந்திருக்கு போகுது. பள்ளி தோழிகள் சந்திப்புக்கு கூட வீட்டில் வேலை இருக்குது அப்படின்னு சொல்லி மாமியாருக்கு உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு அவங்க வரலையா. அவங்களோட அண்ணன் மகளோட திருமணத்துக்கு கூட அவங்களால போக முடியல. காரணம் வீட்டில் வீட்டு ரிப்பேர் நடந்துக்கிட்டு இருந்துச்சாம். அவங்களோட ஃப்ரெண்டோட கல்யாணத்துக்கு கூட அவங்க வரலையாம். ஏன்னா அவங்களோட குழந்தைக்கு எக்ஸாம்ஸ் நடந்துக்கிட்டு இருந்துச்சாம். அதே மாதிரி எல்லாரும் சேர்ந்து போன படத்துக்கும் வரலையா. காரணம் நைட் நான் சமைக்கணும், நான் இல்லைன்னா செய்ய முடியாதுன்னு ரீசன் சொல்லியிருக்காங்க. இப்படி லைஃப்பில் எவ்வளோ இனிமையான தருணங்களை அவங்க இழந்திருக்கிறாங்க. அவங்களுக்காக அவங்க வாழவே இல்லை, மற்றவங்களுக்காகவே மட்டுமே அவங்க வாழ்ந்திருக்காங்க. இறுதி வரை அவ எதிர்நோக்கிய அந்த பாராட்டும் அங்கீகாரமும் அவங்களுக்கு கொஞ்சம் கூட கிடைக்கலையாம். இப்போ அவங்க இருந்தால் அவங்கக்கிட்ட அவங்க ஃப்ரெண்டு என்ன சொல்ல துடிக்கிறாங்கன்னு பார்த்தா, இந்த உலகத்தில் யாருமே இம்பார்ட்டண்ட்டான பர்சன்னு கிடையவே கிடையாது. யாரை இழந்தாலும் அவங்கள சார்ந்து இருப்பவங்க கொஞ்ச நாளில் அவங்க இல்லாமலே வாழ பழகிடுவாங்களாம். தன்னை பார்த்து கொள்வது தான் நம்மளோட முதல் கடமை அப்படின்னு நினைக்கிறது அது நமக்கு ரொம்ப முக்கியம். அவங்களும் அவங்களுக்கு முதல் உரிமை கொடுத்துட்டு அவங்க ரெண்டாவது பார்த்துக்கொள்கிறது இதெல்லாம் வந்து தேவையே இல்லாத இல்லை. நான் இல்லைன்னா என் வீடு தடுமாறிடும் அப்படின்னு நினைக்கிறது எல்லாமே நம்ம மனசோட அறியாமை தான். அப்படி நினச்சா ஒரு நாள் கூட அவங்க அந்த மாதிரி நினச்சி அவங்களுக்காக அவங்க வாழவே இல்லையாம். ஆனால் இதெல்லாம் சொல்வதுக்கு இப்போ சொல்லணும்னு நினச்சா அவங்க ஃப்ரெண்டு உயிரோட இல்லையா, அதுக்கு தான் அவங்க சொல்கிறாங்க. நானும் உங்களுக்கு சொல்கிறேன், எவ்வளோ பொறுப்புகள் இருந்தாலும் எவ்வளோ வேலை இருந்தாலும் உங்களுக்குன்னு நேரத்தை உருவாக்கிங்க. அது உங்களுக்கான நேரம், உங்களுக்கு பிடிச்சதை செய்யுங்க. என்ன பிடிக்குதோ, பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா, கார்டன் வைக்க பிடிக்குமா, வேலைக்கு போக பிடிக்குமா, அப்புறம் உங்களோட ஃப்ரெண்ட்ஸு, இந்த மாதிரி அவங்கக்கிட்ட பேசுங்க. உங்கள் லைஃப்பில் இருக்கிற சந்தோஷங்களை நீங்கள் விட்டு கொடுக்காதீங்க. இது நமக்கான வாழ்க்கை. நம்ம நம்மளோட வாழ்க்கையை வாழ தான் வந்திருக்கோம். அடுத்தவங்க வாழ்க்கையை சேர்ந்து வாழறதுக்காக மட்டும் வரலை. பசங்களை பார்க்கணும், பேரண்ட்ஸை பார்க்கணும், இன்லாஸை பார்க்கணுங்கிறது எல்லாம் கடமைனாலும் நம்ம லைஃப்பை பார்க்க வேண்டியதும் நமக்கு ஒரு பெரிய கடமை தான். நிறைய பேர் ஃப்ரீடமாக இருக்கணும் அப்படிங்கிறது வந்து நம்ம யார் பேச்சையும் கேட்காம போகணுங்கிறது கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் நமக்கான லைஃப்பை நம்ம விட்டும் கொடுக்கக்கூடாது இல்லையா? நீங்களும் உங்களுக்காக உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த விஷயத்தை செய்கிறதுக்கு, நம்மளோட மனசு நிம்மதிக்கான ஒரு விஷயத்தை செய்யறதுக்கான டைமை ஒதுக்கி பாருங்கள். நம்மளும் நிம்மதியாக இருக்கணும்ல. எப்போவுமே பொறுப்புகள் வந்து இருக்க தான் செய்யும், அதை நம்ம தவிர்க்கவே முடியாது. ஆனால் லாஸ்ட்டில் யார் இருப்பாங்க, அதை நம்ம யோசிக்கணும் இல்லையா? எனக்கு இது படித்ததுமே ரொம்ப பிடிச்சிருந்தது, அதனால தான் ஷேர் பண்ணணும்னு சொல்லிட்டு வந்து ஷேர் பண்ணிட்டேன். இன்னையிலேருந்து இல்லை இன்னிலேருந்து கண்டிப்பாக உங்களுக்கான நேரத்தை நீங்கள் ஒதுக்கியே ஆகணும். உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் செய்யுங்க. எல்லா விஷயத்தையும் நம்மளே இழுத்து போட்டு செய்யணும்னு எந்த அவசியமும் கிடையாது. எல்லார்கிட்டையும் ஷேர் பண்ணுங்கள். இது எனக்கு தான் உரிமை, இது நான் இல்லைன்னா நடக்காது அப்படின்னு எந்த விஷயமும் இல்லை. தப்பாக செஞ்சால் கூட பொறுப்பை கொடுத்து பாருங்கள், வேலையை பகிருங்க. Thanks for வாட்சிங் Riya Talks. Bye bye.